Hi friends, welcome to Yashikar. பயங்கரமான ஒரு முட்டாள்தனமாக எனக்கு தோணுச்சு. எனக்கு மட்டும்தான் அப்படி தோணுச்சா இல்லை எல்லா ரசிகர்களுக்கும் அப்படி தோணுச்சா அப்படின்னு தெரியல. சத்தியமாக இதை எதிர்பார்க்காத ஒரு முட்டாள்தனம் தான், ஏற்றுக்கவும் முடியாத ஒரு முட்டாள்தனமாக தான் தோணுச்சு. ஏன் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஹீரோ வேற யாராவது இருந்து இந்த மாதிரி ட்ராக் எடுத்திருந்தா கூட நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு இருந்திருக்காது. ஹீரோவும் சேம் ஹீரோ, ஸ்டோரியும் அதே மாதிரியே கொண்டு போகிறதுனால சுத்தமாக நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியலை அப்படின்னு தான் சொல்லணும். என்னென்னா, நம்மளோட ஈரமான ரோஜாவை சீசன் டூவோட ப்ரமோவே இப்போ சிந்து பைரவியிலும் வந்திருக்கு. எஸ், அங்கே வந்து அக்காவை வந்து கடத்திட்டு போயிடுறது, அப்புறம் தங்கச்சியை உட்கார வச்சு கல்யாணம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அக்காவை வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் அக்காவுக்கும் ஹீரோவுக்கும் மேரேஜ் நடக்கிற மாதிரி ட்ராக் வந்து மூவ் ஆகும். சேம் கான்செப்ட் அப்படியே தான் போயிட்டுருக்கு இங்கேயும். இங்கே வந்து ஹீரோயினை கடத்திட்டு போயிட்டாங்க அக்காவை. இங்கே வந்து ஹீரோவோட அம்மா வந்து துடிக்கிறாங்க. ஏன்னா ரெண்டாவது முறையாக அவரோட கல்யாணம் நின்றுது அப்படின்ட்டு பைரவி கிட்ட போய் காலில் விழுறாரு அவங்க அப்பா. வேற வழியே கிடையாது, பைரவி கல்யாணத்தில் உட்காந்துடணும், தாலியை கட்ட போகிறாங்க. இன்னொன்று, சிந்துவை இங்கே கடத்திருக்க விஷயம் வீட்டுக்கு யாருக்கும் தெரியாது. அப்படி கடத்திருக்க விஷயம் தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக சிந்துவோட வாழ்க்கை போயிடும் அப்படின்றதுனால அக்காவோட வாழ்க்கை காப்பாற்றணுன்ட்டு இங்கே டாக்டர் சாரை உட்கார வச்சு தாலி கட்ட சொல்ல போகிறாங்க. என்ன ஒரு வித்தியாசம், இங்கே டாக்டராக இருக்கார் நம்ம சிவா, அது மட்டும்தான் ஒரு இது. மற்றபடிக்கு ஸ்டோரி அப்படியே எடுத்து வச்சுருக்காங்க. ஐயோ, ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறமும் ஈரமான ரோஜாவை சீசன் டூ மாதிரியே கொண்டு போயிடாதீங்க சாமி, முடியலை எங்களால் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சத்தியமாக என்னால் முடியல. கொஞ்சம் வித்தியாசமாக எடுத்திருக்கலாம். இதே அதே ஹீரோ சேம் ஸ்டோரியே கொண்டு போகிறோமே அப்படின்னு ஏன் யோசிக்காமல் அதே மாதிரி கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் புரியலை. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.